ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சீம்பால் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சீம்பால் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் மறக்காமல் கொடுத்துருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து இந்த சீம்பால் வந்து ஒரு கால் லிட்ரு வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பொடி இருந்தால் கூட நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பொடி இல்லாததுனால நான் வந்து லைட்டாக தட்டிட்டு அந்த ஒரு ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வெல்லம் வந்து நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நான் வெல்லம் சேர்க்குறேன். வெல்லம் வந்து நான் தேவைக்கேற்ப நான் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி அதை வந்து வெடிகட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து தேவையான அளவு வெல்லம் கரைசலை நான் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சீம்பால் வந்து அப்படியே நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப வந்து லப்பர் மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கால் லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்தோம். அரை லிட்ரு அளவுக்கு வந்து நான் நார்மலாக பேக்கெட் பால் எடுத்து அதையும் ஊற்றி நல்லா நம்ம டீ ஆற்றுற மாதிரி நல்லா ஆற்றிக்கணும். நல்லா இந்த வெல்லம், இந்த சீம்பால், நம்ம ஊற்றின பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா நம்ம டீ ஆற்றுற மாதிரி நல்லா ஆற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்குது. இப்போ இது மேலே இட்லி தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பால் பாத்திரத்தை வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு சீம்பால் ரெடி ஆகிடும். அல்வா மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் மாடு வச்சுருக்கவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சொல்லி வச்சிங்கன்னா தருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்து வந்த உடனே சூடு கொஞ்சம் ஆறின உடனே நீங்கள் தட்டில் மாற்றிட்டு கத்தியில் வந்து அப்படியே அல்வா மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதே பாத்திரத்தில் கூட அப்படியே ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக வரும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்வீட் மட்டும் கொஞ்சம் பார்த்து அளவோடு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா திகட்டும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அது மட்டும் கொஞ்சம் லிமிட்டாக கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சூப்பராக நம்ம சீம்பால் ரெடி பண்ணிட்டோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.